வணக்கம் வினோதனா,
வணக்கம் வணக்கம் thanoviyan, சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
சரி, இப்போ நாங்கள் Azhikkilinchchil வெளியீடோட சந்திக்கிறோம். சந்தோஷமா இருக்குது.
பயங்கர சந்தோஷம்.
5 வருஷம் உழைப்பு நினைக்கிறேன்.
அதே ஞாபகப்படுத்து. 5 வருஷம்.
5 வருஷம் உழைப்புக்கு பிறகு Azhikkilinchchil என்ற ஒரு முழுநீள திரைப்படம் வெளியிடப்பட இருக்கிறது. அதனுடைய இயக்குனர் எங்களுடைய வினோத் அண்ணா தான். இவரே தான், இவர் தான் வினோத் அண்ணா.
தெரியாது.
இல்லை, மொட்டை போட்டுக்கிறபடி எல்லாம் இருக்கா, திருப்பி இருக்கா சொல்ல வேண்டி இருக்கு.
கெட்டப் கெட்டப் மாறு வேஷத்தில் இருக்கு.
அதான் அதான். இப்போ வந்து அதான் Azhikkilinchchil திரைப்படம் வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி Vavuniya அமுதா திரையரங்கில் வெளியிடுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது. வினோதனா சொல்லுங்க, என்ன மாதிரி?
யா, மாலை 3 மணிக்கு.
3 மணிக்கு என்ன Azhikkilinchchil திரைப்படம் இதை பற்றி பேச போகுது?
இல்லை, இது ஒரு நல்ல கேள்விதான். இதை பற்றி பேசுது படம். படம் உண்மையில் ஒரு அது இந்த ஜோனர் வந்து ஒரு ஒரு க்ரைம் த்ரில்லர் ஜோனராக இருக்குது.
ம் ம்
க்ரைம் த்ரில்லர் என்று சொல்லிக்கலாம். உங்களுக்கு தெரியும், ஒரு க்ரைம் நடக்கும், அந்த க்ரைமை தேடி அந்த க்ரைம் ஏன் நடந்தது, எது நடந்தது என்ற விவரிக்கிறது தான் ஒரு க்ரைம் த்ரில்லருடைய த்ரில்லராக இருக்கும். அதுதான் இந்த விஷயம். ஆழிக்கிளிஞ்சலும் அந்த அந்த ஸ்டைலில் அந்த பேட்டர்னில் தான் இருக்குது. ஆனால் அதை நாங்கள் சும்மா யதார்த்தமாக கடக்க முடியாத எங்களோட மண்ணில் அல்லது எங்களுக்கு எங்களோட மண்ணுக்குள்ளே ஏற்கனவே நடந்த சம்பவங்களை வச்சுக்கொண்டு ஒரு க்ரைம் த்ரில்லராக Azhikkilinchchil உருவாகி இருக்குது. எதை பற்றி கூட பேசுதுன்னு சொன்னால் அதில் மிக கோர் பாயிண்டாக பார்க்குறது, எங்களுக்கு தெரியாமல் இங்கே நிறைய பிரச்சனைகள் அல்லது நிறைய வன்முறைகள் அல்லது நிறைய துஷ்பிரயோகங்கள் இங்கே இருக்குது. അതിൻ്റെ பேர்பஸ் என்னென்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சும்மா சிம்பிளாக கடந்துட்டு போயிடுவோம். ஆனால் அதை தாண்டி அது ஒரு உண்மை சம்பவங்கள் நிறைய இருக்குது. அப்போ அதை கவனமாக எங்களோட பிள்ளைகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. மற்றது நாங்கள் உலகத்தை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா இங்கே நடக்க இருக்கிற இதில் நடக்கிற விஷயங்களை நாங்கள் அதில் காட்டியிருக்கிறோம், அது எப்படி ஒரு பிஸ்னஸாக இருக்குண்டு அதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். அது தெரியாமல் கடந்துட முடியாது.
என்னண்டா இப்போ படம் எப்படி இருக்குன்னு நான் கேட்ட உடனே நான் நினைச்சேன் படம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லி நினைச்சிட்டேன். நிறைய சொல்லிட்டீங்க படத்தை பற்றி.
இல்லை, நான் படத்தை பற்றி சொல்கிறேன். நான் என்ன இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஆடியன்ஸ் வந்து படம் பார்க்க வர போகிறீங்க, படம் பார்க்க போகிறீங்க, நீங்கள் படத்தை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கணுமா? நான் சஸ்பென்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. படம் உங்களுக்கு சுவாரஸ்யத்தை தரும். நான் விஷயத்தை சொல்கிறேன். படம் இந்த ஜோனர், ஏன்னா இதை விரும்பி அந்த விரும்பின அந்த ஆடியன்ஸ் தான் வரப்போகிறாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு தான் இந்த படம் பிடிக்கும். எல்லா ஆடியன்ஸுக்கும் எங்கட இந்த Azhikkilinchchil பிடிக்குமாண்டா நான் அது கோம் சொல்ல போகிறது இல்லை.
ம் ம் ம்
இதை விருப்பமான கிரைம் த்ரில்லர் விரும்புகிறாக்களுக்கு இந்த படம் வந்து உண்மையிலேயே பிடிக்கும்.
ம் ம் ம்.
ஆனால் இப்போ எங்களுடைய ஈழத்து நிலப்பரப்புலையும் வந்து நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு க்ரைம் த்ரில்லர் யோனரில் நாங்கள் படம் பார்த்தது குறைவு அல்லது இல்லைன்னு சொல்லலாம் நினைக்கிறேன்.
ஒரு படம் ஏதோ சம்திங் வந்த ஞாபகம் இருக்குது.
ஆ
அது அது அதுக்கு போய் உலக காலத்துக்கு முதல்ல ஒரு படம் நினைக்கிறேன்.
ஆ அதாவது எங்களோட ஈழத்து மண்ணில் ஒரு க்ரைம் த்ரில்லர் நடந்தால் எப்படி இருக்கும்?
யா, அப்படிதான் அப்படிதான்.
ஆ ரைட், புதுசாக இருக்கு வேணா.
நீங்கள் புதுசாக இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு இந்தியாவில் வந்து ஒரு ஒரு ராட்சசம் பார்த்துருப்பீங்க.
வேற ஆ ஆ
அப்படி ஒரு க்ரைம் த்ரில்லர்ஸ் பார்க்குற மாதிரி எங்கட மண்ணில், அதாவது Vavuniya வை பேஸ் பண்ணி தான் கதைக்களம் இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனால் Vavuniya வில் மட்டும் அது சம்மந்தப்படலை.
ஆ
அது வடக்கு மாகாணத்தை ஃபுல்லாகவே சம்மந்தப்படுத்தி இருக்கிற ஒரு கதையாக இருக்கும்.
ம் ம்
இப்போ அதான் எங்களுக்கான ஒரு க்ரைம் த்ரில்லராக இருக்கும் அது.
ம் பார்க்குறாங்களுக்கும் அது புதுசாக இருக்குமான்னு நினைக்கிறேன் நானே.
பாருங்கள், அது ஏன் புதுசாக இருக்கும், உண்மையிலேயே புதுசாக இருக்கும்.
ஆ
ஒரு பெண் ஒரு க்ரைமை கண்டுபிடிக்கிறதுன்றது வந்து தான் இந்த படத்தினுடைய விசேடம்னு நான் நினைக்கிறேன். ஏன் Mithuna அந்த கதாநாயகியாக இருக்கிறாங்க. அது அவ வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு ஊடகவியலாளராக நடிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இது ஊடகவியலாளர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு ஒரு அவங்களுக்கான ஒரு தனித்துவத்தை பேசுகிற படம்.
ம் ம் ம்
ஒரு ஊடகவியலாளர் நடிச்சிருக்காரு. ஒரு ஊடகவியலாளர் எப்படி ஒரு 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 சம்பவத்தை கடந்து போக முடியாமல் அந்த சம்பவம் ஒரு பிள்ளையா இருக்கே என்று யோசித்து அந்த தருணத்துலேருந்து ஆரம்பிக்கிற ஒரு கதை தான் Azhikkilinchchil.
ம் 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 ம். Azhikkilinchchil என்ன அது? கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது வாய்க்குள்ளே போடுறதுக்கு.
கஷ்டம், ஞாபகம் வச்சுக்கொள்ள கஷ்டம். ஏன்னா சில பேருக்கு இந்த ஆழி கிளிஞ்சில், சில பேர் ஆழி கிளிஞ்சல் என்று சொல்லுவாங்க. ஆனால் கிளிஞ்சல் இல்லை, இது கிளிஞ்சில்.
கிளிஞ்சில்.
சில் என்ன இப்போ ஆழி என்ன எங்களை எல்லாருக்குமே தெரியும். என்ன ஆழி என்ன ஒரு கடல், ஒரு பெரிய ஆழமான கடல் பரப்பை நாங்கள் ஆழின்னு சொல்லிக்கொள்வோம்.
ஆ ஆ ஆ
கிளிஞ்சில் என்று சொல்கிறது வந்து நத்தை.
அத்தை.
நத்தை எங்களோட சங்க காலங்களில் நாங்கள் இந்த திணைப்பாட்டுகளில் கிளிஞ்சில் என்ற வார்த்தை இருக்குது.
ஆஹா.
நாங்கள் பாவிக்கிறது இல்லை, எங்களோட பாவனையில் அது இல்லாமல் போயிட்டுது.
ஆ
மொழியில் கிளிஞ்சில் வந்து இருக்குது. கிளிஞ்சில்ன்றது நத்தை. அப்போ ஆழி கிளிஞ்சில்னா கடலில் இருக்கிற நத்தை என்று தான் அந்த அர்த்தப்படும்.
ம் ம் ம்
அப்போ அது என்ன கடல் நத்தைக்கு என்ன ஸ்பெஷல்? கடலில் வளமையாக நாங்கள் பார்க்குற நத்தையோடனா கடல் நத்தை சும்மா வடிவாக இருக்கும்.
ம் ம் ம்
வடிவண்டா அதை நீங்கள் பார்த்த உடனே உங்களோட கையால் அப்படி தூக்கணும் மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்.
ஆனால் தூக்குனா உங்களோட கதை முடிஞ்சு,
ஆஹா. அப்போ உங்களோட பிரதான கதாநாயகி அப்படிதான்.
அது விஷம். பிரதான கதாநாயகி இல்லை, அந்த கோரை தான்.
ஆஹா.
இப்போ நாங்கள் எதெல்லாம் வடிவாக இருக்குது அழகாக இருக்குது என்று யோசிப்போம். அது சில நேரம் இந்த ஒரு ஒரு ஆழின்னு சொல்கிறது நாங்கள் ஒரு ஆழமாக ஒரு ஒரு ஆழமான ஒரு விஷயத்துக்குள்ள அது இருக்கும், பார்த்தா அழகாக இருக்குது ரெண்டா. ஆனால் அது அழகாக இருக்கும், ஆனால் அது ஆபத்தான விஷயம், அவதானமாக இருங்க என்றதான் பேசுது எங்கிட்ட படமா.
ஆபத்தான விஷயமும் கூட. சரி சரி. ஆ ஆஹா.
அதால தான் டைட்டில் பொருத்தமாக இருக்குது எங்களுக்கு, Azhikkilinchchil.
ஒரு 5 வருஷம் ஒரு படத்தில் உழைப்பை போடுறன்றது வந்து பெரிய விஷயம். ஆனால் இந்த 5 வருஷம் கடந்து நீங்கள் இந்த திரையரங்குக்கு இந்த படத்தை கொண்டிருக்கிறீங்கன்றதும் மிகப்பெரிய விஷயம்.
விஷயம்
இப்போ இந்த 5 வருஷமாக உங்களை வந்து அப்படியே இந்த திரைப்படத்துக்குள்ளே வச்சிருந்த காரணம் என்ன? அதை விடாமல் கைவிடாமல் நீங்கள் தொடர்ந்து அதை ஓடி அந்த படத்தை முடிச்சு திரையரங்கில் இன்றைக்கி வெளியிடுறதுக்கு தயாராகி இருக்கிறீங்க. அது வரைக்கும் உங்களை வந்து உந்துதலாக வச்சிருந்த காரணம் என்ன?
ஏன் ஒன்று இந்த Cinema ஆழிக்கிளிஞ்சில்ன்றது வந்து எனக்கான ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்கும், அடையாளத்தை உருவாக்கும்ன்றதை நான் நம்பினேன். அப்போ எனக்கு அது ஒரு தேவை இருந்தது. நான் ஒன்றை தொடங்கிட்டேன்னு அது சரியாக முடிக்கலையே சரியாக முடிக்கலை முடிக்கலைன்றது ஒரு பிரச்சனையாக இருந்தது. முடிக்கலை மீனிங்கன்னா அது நாங்கள் வெளியே கொண்டுறையில் ஒன்றை தொடங்கிட்டோம், அதை செய்யாமல் இருக்கிறோம், ஏன் அதை செய்ய, அது ஒரு விதமான ஒரு ப்ரெஷர். அது என்னென்னு சொல்கிறது, ஒரு டிப்ரெஷன் சொல்லலாம். ஒரு டிப்ரெஷன் ஆகி உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு உந்து சக்தி மாதிரி என்ன ஏன் விட்டுட்டீங்க, ஏன் விட்டுட்ட, ஏன் விட்டுட்ட, என்ன நடந்து என்ன நடந்து என்ற விஷயத்தை சொல்லும். நானே ஒரு கட்டத்தில் ஒரு டிப்ரெஷன் கூடி சரி இனி Azhikkilinchchil வராது என்று நான் முடிக்கிறேன். துசி ஆரம்பிக்குது, ப்ரொடியூசர் ஆரம்பிக்கிறார், ப்ரொடியூசரும் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் துசியும் ஆரம்பிக்கிறார். இல்லை இது விடையில்லாது நாங்கள் செய்வோம் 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 இப்போ திருப்பி அதுலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ உண்மையாக இது ஒரு பெரிய டிப்ரெஷன், இதை கொண்டுற வேண்டிய தேவை இருக்குன்னு உணர்ந்தோம். மற்றது இந்த கதை களம் வந்து நல்ல களம். ஏன்னா எனக்கு பிடிச்சது ஜோனர், நான் கூட ரசிக்கிற ஜோனர், மற்றது நான் விரும்பி எழுதின ஒரு ஸ்கிரிப்ட். அப்போ இதே விட்டுட்ட வேண்டா, இது அப்படியே விடுவிட்டு போயிருமே என்ற ஒரு மனநிலை தான். மற்றது உண்மையாக சொல்லணும் வேண்டாம், இன்னும் புது புது ஸ்கிரிப்டுகள் படங்களில் வேலை செய்கிறதுக்கு ஆப்ஷன் வந்தாலும் முழுமையாக அங்கே இறங்க முடியலை. இது முடிக்காததால் ஒரு மனசு அங்கே அடிச்சு கொண்டே தான் இருந்தது. அப்போ இதை முடித்து நான் இதுலேருந்து விடுபட்டால் தான் என்னால் அடுத்ததில் வேலை செய்ய முடியுமென்றதான் யதார்த்தமான ஒரு விஷயம். அப்போ அதிலேருந்து யோசிக்கிறேன் நான்.
ரைட். இப்போ இதில் வந்து இந்த Azhikkilinchchil திரைப்படத்தில் துசிகரனுடைய பங்கு மிகப்பெரியது.
ஆமாம்.
நான் அவரை பற்றி கேட்கணும்னு நினச்சேன். நான் என்ன மாதிரி துசிகரனுடைய பங்கு இந்த இடத்துல?
இல்லை, துசிகரன் வந்து உண்மையாக படைப்பாளிகள் உலகத்தினுடைய ஒரு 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 மேனேஜராக, முகாமையாளராக தான் இதுக்குள்ளே ஆரம்பத்தில் உள்ளுக்க வர்றார். வந்து படம் முடிக்கலை, படத்தில் என்ன என்ன ஏன் லொக்கில் நிற்கிது, ஏன் அடுத்த ஸ்டெப் மூவ் ஆகலைன்றதை துசி தான் எடுக்குது கையில் எடுத்து எல்லா பக்கம் எல்லா வளத்தாலையும் ஆர்டிஸ்டோடையும் எல்லாரோடையும் கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போய்க்கல. துசி சொல்லுது எஸ் இந்த பட்ஜெட் தேவை இருக்குதுன்றதை துசி அக்ரி பண்ணுது. இப்போ அதுதான் அந்த இப்போ கடைசியாக நாங்கள் 2024 ஒரு ஷூட் செய்ய வேண்டியிருந்தது. அது நாங்கள் படத்தின் டோட்டல் பட்ஜெட்டாக என்னத்தை சொன்னோமோ அதே அளவு பட்ஜெட் அந்த 3 நாள் ஷூட்டுக்கு தேவைப்பட்டுச்சு. டோட்டல் பட்ஜெட் நாங்கள் படத்தை இருக்கிற பட்ஜெட்டில் முடிக்கலாம் என்ற ஒரு கற்பனையில் இருந்த வேண்டாம், அந்த அளவு பட்ஜெட்டை அந்த 3 நாள் ஷூட் கட்டுச்சு. அப்போ அதை அக்ரி பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது தானே. அது துசி சொல்லுது இல்லை அது சரி, நாங்கள் போட்ட பட்ஜெட் சரி, படத்தை முடிப்போம். ஏன்டா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஒரு அங்கால ஒரு 30% முடிக்கிறதுக்கு ஏன் இல்லையான்னு. அப்போ துசி அதில் பெரிய பங்கு. அதில் நேரம் துசிக்கு ஒரு பெரிய விஷயம் இருந்தது என்னென்னா, இந்த படம் தான் இறங்கிட்டேன் இதை முடிச்சே எடுத்து ஆகணும்ன்ற ஒரு வைராக்கியமும் இருந்தது.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்டா, அப்படி என்ன வைராக்கியம், அப்படி என்ன நம்பிக்கை இந்த படத்தில் துசிக்கு?
துசிக்கு ஒன்று வந்து இந்த படத்தின் ஸ்கிரிப்ட் வந்து துசி வாசிச்சுது. வாசிச்சுட்டு வாசித்த உடனே துசி எனக்கு அடிச்சு சொன்னது, நீங்கள் என்ன ஆளையா, நீங்கள் இப்படி ஒரு ஸ்கிரிப்டை வச்சுக்கொண்டு படத்தை வச்சு விளையாடி கொண்டு இருக்கிறீங்க, சூப்பர் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, தனக்கு பிடிச்சிட்டுது, பர்சனலாக துசிக்கு பிடிச்சிட்டு ஸ்கிரிப்ட் பிடிச்ச உடனே துசி சொல்லிட்டு இல்லை கட்டாயம் வெளியே கொண்டுறணும் என்றதில் துசியோட பங்கு கூடுது. படைப்பொண்டை நான் எடுக்கிறேன் கையில் எடுத்தா முடிச்சிடணும்.
தன்னால் ஒரு படைப்பு வெளியில் வந்து வரலாறு இருக்கணுமே ஒழிய ரெண்டு இருக்கக்கூடாதுன்றதை ஒரு ஹைப்பாக வச்சு கொண்டது துசி ஒன்று.
நின்றுட்டு இருக்கக்கூடாது. ம்.
அதுக்கான நிறைய கஷ்டப்பட்டது. ஏன்னா தெரிஞ்ச துசி நிறைய கஷ்டப்பட்டது.
இப்போ அடிப்படையில் துசிக்கு வந்து இந்த படத்தினுடைய கதை, கதைக்களம், உங்களுடைய திரைக்கதை பிடிச்சிருந்தபடியால் தான் இதை அடுத்த கட்டத்துக்கு நகருது.
ஆமாம் ஆமாம், அதுலேருந்து ஆரம்பிக்கும் அடுத்த விட நகருது.
ரைட். வேறு ஆட்கள் என்ன சொன்னாங்க? படத்தை பார்த்தாக்கள் என்ன சொன்னாங்க?
படத்தை இது வரைக்கும் பார்த்தாக்கள் ஒருத்தரும் என்கிட்ட வந்து நெகட்டிவாக கதைக்கலை.
ம்
நெகட்டிவாக கதைக்கலைன்னா ஒரு மோசமான படத்தை நீ எடுத்திருக்கேன்னு சொல்லலை, சொல்லக்கூடாண்டு இல்லை, சொல்லலை.
ம் ம்
சொன்ன எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது, விறுவிறுப்பாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. Mithuna சஞ்சயாக்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பர்வாக இருக்குது. உண்மையாக அவங்களோட டெடிக்கேஷன் நிறைய இருக்குது படத்தில். அப்போ அந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொன்னாங்க. மற்றது ஆல்மோஸ்ட் படம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது.
ம்
எல்லாரும் இந்த ஒரு ஒரு படத்து கதைக்குள்ளே போயிட்டோம், தாங்கள் வெளியில் வரல என்று சொன்னாங்க.
ம் ம். பார்வையாளராக, ஒரு சாதாரண ரசிகராக இந்த படத்தை பார்க்குற நேரத்தில் அவருக்கு இந்த படம் எப்படி இருக்கும்?
இல்லை, அவருக்கு வந்து இந்த படம் மிக சுவாரஸ்யமாக இருக்கும்.
ம்
அதாவது ஒரு படம் தொடங்கி ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு அவரால் அந்த படத்துலேருந்து வெளியே வரையிலாது.
ம் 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 ம்
ஏன்னா அவர் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அங்கால வெளியே போயிட்டீங்க வந்தால் படத்தில் என்ன நடக்குது விளங்காமல் போயிடும். அப்போ அவர் கட்டாயம் உன்னிப்பாக படத்தை பார்த்தே ஆகணும்.
ம் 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 ம்.
அப்படி தான் ஒவ்வொரு காட்சியும் பிணைக்கப்பட்டிருக்கு.
சரி சரி சரி
ஒரு சீனெலாம் அடுத்த சீனை பார்க்கலாது நீங்கள்.
சரி சரி.
அப்போ பார்வையாளருக்கு மிக சுவாரஸ்யமான ஒரு படமாக இருக்கும்.
அப்போ பார்வையாளர்களை நுனி சீட்டில் இருக்க வச்சு படம் காட்ட போகிறீங்க, அப்படிதான் இருக்கும்.
ஓ, அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
Right right.
விறுவிறுப்பாக பார்க்கலாம்.
இந்த திரைப்படத்தில் பிரதான மைய கதாபாத்திரத்தில் நடித்த Mithuna சஞ்சயை பற்றி சொல்லுங்கள்.
Mithuna சஞ்சயை பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டரை உண்மையாகவே டிசைன் பண்ணிப்பேன். உண்மையில இந்த படத்தினுடைய அடித்தளம் அவங்ககிட்ட தான் ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் முதல் முதல் இந்த படத்தை செய்கிறதுக்கு Mithuna சஞ்சயாகலாம் காரணம்.
ம்
மிதுனாவுக்கு நான் வேறொரு பாட்டொன்று செய்ய போய் பாட்டை அப்புறம் குறும்படமாகி குறும்படத்துக்கு என்ன கதை செய்யலாம்னு கதைக்க போய்க்கல நான் இந்த கதையை நரேட் பண்ணேன்.
ம் ம்
இந்த கதை குறும்படத்துக்குரிய கதையே இல்லை, நான் செய்ய இயலாது, ஆனால் இதை கொஞ்சம் பெருசாக செய்து பார்ப்போம்னு ஒரு படமாக செய்ய ஒன்று ஆரம்பித்து பிறகு முழுநீள திரைப்படமாக இது மாறுது.
ம் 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 ம்
அப்போ இது இந்த படம் Azhikkilinchchil ஒன்று உருவானத்துக்கு அடிப்படை Mithuna Sanjai. அவை ரெண்டு பேரும் இல்லையண்டா Azhikkilinchchil இல்லை இல்லை இல்லாட்டி நாங்கள் சில நேரம் இந்த ஸ்கிரிப்டை நான் வச்சுருந்து இப்போ வேறு யாருக்கும் சொல்லியிருக்கலாம்.
ம். இல்லை, ரைட்டு. ம் ம்.
இந்த ஆழிக்கிளிஞ்சலுடைய அடிப்படை வந்து அவங்க ரெண்டு பேர்லேருந்து ஆரம்பிக்குது.
சரி சரி சரி.
அப்போ அந்த கேரக்டரேஷன்ஸ் டிசைனிங் போயக்கில் மிதுனாவோட இன்வால்வ், Mithuna கேட்கும் இப்போ இது எப்படி செய்யலாம் வினோத், இது எப்படி, இது எப்படி, இது எப்படி, இது என்ன, இந்த மூட் என்ன. என்னென்னா Mithuna பொறுத்தவரை இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் நான் பெருமையாக சொல்கிறேன்னு யோசிக்கலாம். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் Mithuna எவ்வளவு தூரம் தன்னுடைய கதாபாத்திரத்துக்குள்ளே இந்த Azhikkilinchchil நின்றதுன்றது.
ம் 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 ம்
அவ்வளவு ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு உமனாக நடிச்சிருக்கு.
ம்
பேசிக்காகவே Mithuna ஸ்ட்ராங்கான உமன், அதுக்கும் பொருந்தி இருந்தது.
ம் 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 ம்
ஸோ இது இன்னும் சரியான ஸ்ட்ராங்கான உமனாக ஒரு ஆக்டிங், மற்றது டெடிக்கேஷன். எனக்குமே கிளைமேக்ஸ் ஷூட்ல எல்லாம் அந்த அந்த இடத்துல மனசை நிற்கவே முடியாது.
ம்
அந்த புறாட எச்சங்கள் எல்லாம் விழுந்து கீழே எல்லாம் மணக்கும்.
ம் ம்
என்ன சொல்கிறது, அந்த டஸ்டெல்லாம் அப்படி கீழே கால் அடிச்சிங்கன்னா டஸ்டெல்லாம் அதுலேயெல்லாம் Sanjai மிதுனாக்கள் உருண்டு அந்த ஃப்ரெண்டு அதில் ரிஹர்சல் பார்க்கலையும் சரி, ஷூட் பண்ணிக்கலையும் சரி, உண்மையாக அது சரியான அதெல்லாம் யோசிக்கலாம்.
ம்
அப்படி ஒரு டெடிக்கேஷன் அவன் செஞ்சான். It's Kevin உட்பட, கெவின் கூட இந்த 3 பேருமே உண்மையாக எனக்கு அந்த அந்த கிளைமேக்ஸ் ஷூட்டை நான் இப்போயே மறக்க முடியாமல் இருக்க வேண்டாம்.
ம் ம்
அவ்வளோ கஷ்டப்பட்டான். அதில் தண்ணி விழுகுது, அது அப்படி முகத்தில் அப்படி படுது, அந்த ஊற்ற அந்த உண்மையாக ஸ்கின் பிரச்சனை வர எங்களுக்கு அலர்ஜிக் இருக்குமென்னு தான் சொல்லலாம்.
ம் ம் ம்
ஆனால் அவங்க அதெல்லாம் தாண்டி அந்த கேரக்டராக அந்த கிளைமேக்ஸுக்கு அந்த அவ்வளோ எஃபர்ட் போடணும் போட்டாங்க 3 பேருமே.
ம் ம்
அதில் Mithuna Sanjay ஆக்கோட எஃபர்ட் வந்து உண்மையிலே ஆச்சரியம்தான்.
ம்
Sanjai இந்த கேரக்டராக வாழ்ந்தது தான்.
ம்.
ஏண்டா கிளைமேக்ஸ்லாம் அடி உண்மையாக விழுந்துட்டு மிதுனாக்கெல்லாம் அடிதான்.
அப்போ படத்தில் ஃபைட் இருக்கு.
அது சின்ன சின்ன ஃபைட் இருக்கு சின்னதாக.
படத்தில் ஃபைட் இருக்கு. பாட்டு இருக்கா?
படத்தில் பாட்டு இருக்கு.
இருக்கு இருக்கு. ரைட்.
பாட்டு இல்லாமல் தான் எழுத ரை பண்ணோம். ஆனால் தேவைப்பட்டுச்சு ஒரு சின்ன கொஞ்ச நேரம் பாட்டு.
அப்போ நாங்கள் ஒரு ஃபைட் பாட்டு இருக்கிற ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை வந்து நாங்கள் திரையரங்கில் பார்க்க போகிறோம்.
அக்ஷன் அப்படி இல்லை, ஒரு அக்ஷன் த்ரில்லர் இப்படி சொல்லுவோம்.
த்ரில்லர். ரைட். மறந்துடாதீங்க, வார ஞாயிற்றுக்கிழமை Vavuniya அமுதா திரையரங்கில் Azhikkilinchchil திரைப்படம் எத்தனை மணிக்கு?
3 மணிக்கு.
பின்னர 3 மணிக்கு திரையிடப்பட இருக்குது. வாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை பார்ப்போம். படத்தை பார்த்துட்டு படத்தை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்.